வணக்கம் வணக்கம். இனிய கனடா வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டிலே, அதாவது கடைசி மாதத்தில் வந்து நிற்கின்றோம். பன்னிரெண்டாவது மாதம் இருபத்தி நான்காவது நாள். இன்றைய நாள் கனடாவிலே இப்போது நேரம் ஒன்பது மணி இரண்டு நிமிடங்கள் என்று நினைக்கிறேன். இந்த நேரத்திலே நேற்றைய தினம் முழுமையாக கொட்டிய பதினைஞ்சு சென்டிமீட்டர் சினோ அதை தட்டி இப்போது எனக்கு கிட்டத்தட்ட நாரி போனது போல்தான் அவ்வளவு தூர சினோ கொட்டியிருக்கிறது பாருங்கள். என்று எல்லோரும் சொல்வார்கள், அந்த வெள்ளை பனியில் பாலன் பிறந்தான் என்று. அந்த பாலன் சினோ, அதாவது இந்த கிறிஸ்மஸ் நத்தார் நாளிலே பாலன் பிறக்கின்ற நாளிலே இந்த வெள்ளை பனித்துளியில் அவர் பிறந்திருக்க பிறக்கப் போகின்றார். இன்னும் சில மணித்துளிகள் தாண்டியதும் பிற பிறப்பார். அந்த நத்தார் நாளில் உங்களுக்கு எல்லோருக்கும் நத்தார் வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு, வருகின்ற புத்தாண்டிலும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு இன்றைய நாள் இனிமையாக அமைய வாழ்த்துகின்றேன். இன்றைய நாள் எங்களை பொறுத்தளவில் ரொம்பவும் கடினமான நாள். வெளியிலே செல்வது, பயணிப்பது எல்லாமே ரொம்பவுமே கடினமாக இருக்கும். என்ன செய்வது, வெளிநாட்டு வாழ்க்கை இதுதான். சிலருக்கு அது புரிவதில்லை வெளிநாடு வாழ்க்கை என்றதும். எல்லோருமே நினைப்பார்கள், இங்கே கொட்டுகின்றது மரத்திலே காசு, அதை நாங்கள் எடுத்து இங்கே சந்தோஷமாக இருக்கிறோம் என்று. இல்லை, நிச்சயமாக இல்லை. ஒவ்வொரு நிமிடமும் வேலைக்கு சென்றால் தான் காசு, இந்த காலநிலையை சமாளித்தால் தான் காசு. வாழ்க்கையில் எப்போதுமே அன்பு ஒன்று தான், காசு எதுவுமே எம்மை ஒன்றும் செய்யப்போவதில்லை. இந்த அன்பு நிச்சயமாக எப்போதுமே வெல்லும்.